இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் செய்தி பாகம் இருநூற்றி பதினாலுடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் டென்மார்க் செய்திகள். லண்டன் செய்திகள். லண்டன் சுவிட்சர்லாந்துக்கு இடையிலான புதிய ரயில் சேவை உடன்படிக்கை நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இரண்டு நாட்டுக்கும் இடையிலே நேரடி ரயில் சேவை இன இணைப்பை ஏற்படுத்த ஒன்பது ஐந்து அன்று இரு நாடுகள் போக்குவரத்து அமைச்சர்களும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறார்கள். அரச மானியம் இதற்காக திட்டமிடப்படவில்லை என்றும் போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தென்னாப்பிரிக்க அமைச்சர் இங்கிலாந்துக்கு வர அனுமதி மறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மகா நாட்டுக்கு இந்த மந்திரி ஜூலியஸ் மலேமா என்பவர் வருவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. பிரித்தானிய இணையதளங்களில் சைபர் தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு இணையதளங்களுக்கு ரஷ்யா சைபர் தாக்குதலை ஏற்படுத்தி இருப்பதாக பிரித்தானிய செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவும் பிரித்தானியாவும் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இந்த அமெரிக்க பிரதமர் டொனால்ட் ட்ரம்பும் இங்கிலாந்து பிரதமர் கெய் ஸ்டார்மர் அவர்களும் இந்த உடன்பாட்டை அடுத்து இப்போது சைபர் தசம் எட்டு வீதத்தினால் தங்கத்தின் விலை குறைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இங்கிலாந்தில் கடற்படை தளபதி இவர் இப்போது பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இவர் வந்து அவருடன் வேலை செய்த சக பெண் ஊழியரை பாலியலில் ஈடுபட்டதற்காக அவரை நேரடியாக விசாரிப்பதற்காக இப்போது தற்காலிகமாக அவரை பணி நீக்கத்திலிருந்து விடுபடச் செய்திருந்து அவருக்கு இப்போது விசாரிக்கப்பட்டு வருகிறார். இதற்காக புதிய தளபதியை நியம நியமிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது பிரித்தானிய பிரதமர் கெய் ஸ்டார்மர் அவர்கள் முப்பது நாள் போர் நிறுத்தத்தை போர் நிறுத்தம் வேண்டும் என்று ரஷ்ய பிரதமர் அவருக்கு கூறியுள்ளார். இதற்கு ஐரோப்பிய யூனிய உறுப்புகளும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் அரசி பதினாறாம் தேதி சித்திரை மாதம் அவருக்கு எண்பத்தி ஐந்து வயதாகியுள்ள நிலையில் ராணியார் அவர்கள் தற்பொழுது சனிக்கிழமை அன்று வீடு திரும்பியிருக்கிறார். வைத்தியசாலையில் இருந்து அவர் சளி காரணமாக வைத்தியசாலைக்கு சென்று இப்போது அவர் அவரது இல்லத்துக்கு வந்திருக்கிறார். அவர் இப்போது சுகமாக இருப்பதாக செய்திகள் அரண்மனை செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர் அதாவது இருபத்தி நாலாம் ஆண்டு தை மாதம் அளவில் தனது பதவியை தனது மூத்த மகனுக்கு அளித்திருக்கிறார். இவர் ஸ்கண்டினேவிய நாடுகளில் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தவராகும். மேலும் டென்மார்க்கின் மன்னர் பெர பெரடிஸ்கன் அவரது மனைவி ராணியான மேரி என்பவர் தனது மாமியார் மார்க்ரெட் என்பவரை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார். மார்க்ரேட்டா அவர்கள் மாமியார் அவர் அவர் வந்து வைரம் முத்து புரோச் அதுகளை அவருக்கு அளித்திருக்கிறார் முன்னர். அதனை இப்போது இந்த எண்பதாவது டென்மார்க்கின் விடுதலை நாளை கொண்டாடி இருக்கும்போது அவர் அதுகளை அணிவித்து அவரை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார். மேலும் ரஷ்யா டென்மார்க் கூட்டமைப்பின் முடக்கப்பட்ட சொத்துக்களில் சுமார் எண்ணூற்றி முப்பது யூரோ மில்லியன் தொகையிலை இந்த ஆயுதங்கள் வாங்குவதற்கு ஒதுக்கி இருக்கிறது டென்மார்க். ஐரோப்பிய ஒன் ஒன்றியத்தின் இடையே கைச்சாத்து கைத்தெழு கையெழுத்தினை இட்டிருக்கிறது டென்மார்க். இந்த ஒப்பந்தத்தின்படி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரஷ்யாவினால் முடக்கப்பட்ட சொத்துக்கள், அதாவது வருமானத்தின் இது வந்து டென்மார்க்கில் தான், டென்மார்க் முடக்கப்பட்ட சொத்துக்கள் தான் முன்னிலையில் இருப்பதாக டென்மார்க் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது பாதுகாப்பு அமைச்சகம் அதிகாரபூர்வமான வலைத்தளத்தில் இதை தெரிவித்திருக்கிறது. டென்மார்க்குக்கு சொந்தமான கிரீன்லாந்தை அமெரிக்கா ரகசியமாக உளவு பார்ப்பதாக டென்மார்க் குற்றம் சாட்டி இருக்கிறது. டென்மார்க்கின் பிரதமர் மேட்டா பெரடிக்சன் அவர்கள் மேட்டா பெரடிக்சன் அவர்கள் அமெரிக்கா பல முறை கிரீன்லாந்தை உளவு பார்த்து வருவதாக குற்றம் சாட்டி இருக்கிறார். இதனால் டென்மார்க் வந்து பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. ஆனால் இந்த கிரீன்லாந்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர ட்ரம்ப் அவர்கள் முயற்சிப்பதாக பிரதமர் கூறியிருக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.